ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் நீரோடை தேடும் மான் போல அத்தியாயம் ஒன்பது. ஹலோ பவினா. ஏண்டி எருமை, காலையில் போய் இறங்கினவளுக்கு இப்போ தான் பேச நேரம் கிடைச்சதா? ஆடி அசைஞ்சு பேசுகிற, எனக்கு எவ்வளவு டென்ஷனாக இருக்குது தெரியுமா? உனக்கு என்ன டென்ஷன்? நான் தான் பொய் சொல்லி மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். எப்போ யாருக்கு உன் உண்மை தெரியுமோன்னு. அடிச்சி வாயை மூடு, நீயே உளறி வைக்காத. உளறி வச்சு காரியத்தை கெடுத்துருவா போல. எதுக்கு இப்படி கத்துற? நீயே கத்தி காட்டி கொடுத்துருவா போல என்று பவினா திட்ட, அட போடி, நம்ம வீடு மாதிரி நினச்சியா? எங்கே நின்று பேசினாலும் எல்லாருக்கும் தெளிவாக கேட்க நான் இருக்கும் அறையே நம்ம வீடு அளவை விட பெருசாக இருக்கு. மூ ஆமாம். ஓ, அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா அவனுங்க? ஆமாம், ஆனால் எல்லாரும் நல்லவங்க மாதிரி தான் தெரியறாங்க. ஆனால் உன்னோட பெரியம்மா குடும்பம் தான் முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. சரியாக பேசுறது இல்லை. மற்றபடி ஓகே தான். பாட்டி தாத்தா ரொம்ப ஸ்வீட். நீயே வந்திருக்கலாம். எனக்கு தெரியுமுடி எப்போ வரணும்னு. அப்போ கண்டிப்பாக வருவேன். எதுக்கும் ஜாக்கிரதையாக இரு என்று ஃபோனை வைத்தாள் பவினா. அவள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வாங்கித்தான் வேலை செய்கிறாள். என்ன ஒரு தொல்லை என்றால் காலில் போட்டிருக்கும் கட்டு தான். ஃப்ரீயாக இருக்க முடியலை. கலட்டி போட்டுட்டு ஹாயாக இருக்கலாம்னா அப்பா திடீர்னு பாப்பா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டு உள்ளே வருவார். இரவு நேரம் தவிர அரைக்கதவை தாழ் போட மாட்டார்கள். எனவே பகலில் தாழ் போடவும் முடியாது. இந்த அவஸ்தை தான் பெரிதாக இருந்தது. அவளுடைய ஃபோன் அடிக்க எடுத்து பார்த்தாள். இனிய இம்சை என்று வர சிரித்தபடி எடுத்து ஹலோ என்னடா என்றாள். என்ன என்னத்த டாவுறது? என் டாவு தான் இங்கே இல்லையே. என்னடா முத்தி போச்சு போல, தலையில் எலுமிச்சம்பழத்தை வச்சு தேய்ச்சி குளி. இதுக்கெல்லாம் இந்த பைத்தியம் தெரியாதுடி. இதுக்கு வேற வைத்தியம் இருக்கு. நேரம் வரும்போது நீ வைத்தியம் பார்த்தால் தெளிஞ்சிரும். அது சரி, உன் தங்க என்ன பண்ணுறா? ஒன்றும் பிரச்சனை இல்லையே. ஏண்டா பிள்ளையையும் கிள்ளி விட்டுட்டு தொட்டியையும் ஆட்டுறியா? சே சே, நான் ஏன் அந்த பிள்ளைய கிள்ள போறேன்? ஓஹோ, உனக்கு அப்படி வேற நினப்பு இருக்கா? மகனே வந்தேன்னா வெட்டி போட்டுருவேண்டா. எதை? சி எருமை, வாய மூடுடா. இப்போ பாவம் உன்னால தான் பரிதி அங்கே போயிருக்கிறா. நமக்காகத்தான் போயிருக்கா. அங்கே என்ன நிலவரம், என்ன நடக்குது, ஏது நடக்குதுன்னு நமக்கு தெளிவாக தெரியட்டும். அப்புறம் நாம் முடிவுக்கு முடிவு எடுக்கலாம்.
எல்லாம் சரிடா, இந்த கால் கட்டு தான் பெரிய இம்சையாக இருக்கு, ஃப்ரீயாக இருக்க முடியலை. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க டார்லிங். நீ ஊருக்கு போகாமல் உன் தங்கையை அனுப்பத்தானே பொய்யா இந்த ஆக்சிடென்ட் ட்ராமா போட்டோம். போட்டதை ஒழுங்காக நடத்தணும். நீ இல்லாமல் எனக்கு ஆஃபீஸே வெறிச்சோடி போன மாதிரி இருக்கு. ஏன் உன் ஃப்ரெண்டு அந்த தொணத்தொண சந்தீப் இல்லையா? இருக்கான் இருக்கான், ஆனால் அந்த தொணத்தொண கூட எனக்கு இப்போ பிடிக்கலை. எப்போ தான் உன் தங்கை வருவாளோன்னு இருக்கு. இன்னைக்கு தானேடா போய் இறங்கி இருக்கா, அதுக்குள்ளே எப்படி வருவான்னு கேட்குற? அதுக்குள்ளே எப்போ வருவான்னு கேட்குற? அவள் வரும் வரைக்கும் எல்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இன்னும் நாலு நாளில் ஏதாவது சாக்கு சொல்லி ஆஃபீஸுக்கு வந்துடு டார்லிங். என்னால் உன்னை பார்க்காம இருக்க முடியலை என்றான். எனக்கும் அப்படித்தாண்டா இருக்கு, நாலு நாள் பொறு வர்றேன் என்றாள். ஓகே பாய், டிஎல் முறைக்கிறான் என்று ஃபோனை வைத்தான். அவன் பெயர் பவித்ரன். மிடில் கிளாஸ் குடும்பம், இரண்டு தங்கைகள். கஷ்டப்பட்டு படித்து இந்த அளவு உயர்ந்து இருக்கிறான். பவினாவும் அவனும் ஒரே கல்லூரி, சீனியர் மாணவன். இவன் கல்லூரியில் படிக்கும் போதே இவளை சைட்டடித்து கொண்டு இருப்பான். மற்ற மாணவர்கள் பவினாவின் தடாலடியை பார்த்து ஒதுங்கி போகும்போது இவன் அவளை ரசித்தான். எட்ட நின்று அவளை சைட்டடித்தான். பவினா தோழிகள், அடி பவினா, அந்த சீனியர் உன்னை பார்த்து ஜொல்லு விடுறாண்டி என்றார்கள். அவனை திரும்பி பவினா பார்க்கும்போது அவனும் இவளை கண்ணோடு கண் பார்த்து சிரித்தான். அவ்வளவுதான். நெருங்கவோ பேசவோ அவன் முயற்சி பண்ணலை. ஏதோ வெத்து வேட்டு என்று நினைத்து கொண்டாள். ஆனால் பவித்திரனின் நிலையே வேறு. தகப்பனில்லாத குடும்பம், அப்பாவின் சொற்ப பென்ஷனில் குடும்பம் ஓடுது. அவனை நம்பி அவன் குடும்பம் இருக்கு, அம்மா தங்கைகள் இருக்காங்க என்பதால் அவன் மனதிற்கு பிடித்த பெண்ணை ரசிக்க கிடைக்கும் நிமிடங்களை அவன் சொர்க்கமாக நினைத்து ரசித்து அனுபவித்தான். அது ரசனைதான். அவள் திமிரை தெனாவட்டை அவன் ரசித்தான். திமிருக்கே அழகென்று பெயர் என்று நினைத்து ரசித்தான். அதை தாண்டி செல்ல அவன் குடும்ப பொருளாதார நிலை இடம் கொடுக்கலை. ஒரு சுட்டி குழந்தையை ரசிப்பது போல், அழகான பூவை வானவில்லை ரசிப்பது போல் ரசித்தான். அவன் பார்வையில் கல்மிசம் இல்லை, கெட்ட எண்ணம் இல்லை. அவன் பெயரைப் போலவே பவித்திரமான பார்வை. அதை புரிந்து கொண்டதால் தான் பவினா அவனை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் அவளையும் அறியாமல் சில சமயம் அவள் கண்கள் அவனை தேடி அலையும். அதை அவள் அப்ப புரிந்து கொள்ளவில்லை. அவன் படிப்பு முடிந்து கேம்பஸில் செலக்ட் ஆகி நல்ல வேலைக்கு சென்று விட்டான். மூன்று வருடம் கழித்து பவினா கேம்பஸில் செலக்ட் ஆகி அதே கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்த போது அவன் தன் திறமையால் உயர்ந்து பெரிய பதவிக்கு போய் வெளிநாட்டிற்கு போய்விட்டான். இரு வருடங்களுக்கு முன்பு அவன் வேலை விஷயமாக கம்பெனிக்கு வந்தபோதுதான் அவளை பார்த்தான். பார்த்த பிறகு வெறும் பார்வையால் ரசித்துவிட்டு போக அவனால் முடியலை. முன்பை விட அவன் நிலை இன்று உயர்ந்து இருந்தது. முதல் தங்கைக்கு நல்ல இடத்தில் மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்து அவளுக்கு பிரசவ செலவு முதல் காதுகுத்து வரை செலவு செய்து விட்டான். இரண்டாவது தங்கைக்கு வரன் பார்த்து கொண்டு இருக்கிறான். இந்த கடமையும் முடித்துவிட்டால் அவன் சுதந்திர பறவை. எனவே இப்போது தைரியமாக அவளை நேருக்கு நேர் பார்த்து, ஹலோ ஜான்சிராணி, எப்படி இருக்க என்றான். அவனை பார்த்த முதல் நொடி அவள் முகத்தில் ஒரு சந்தோஷம். அதை அவனும் உணர்ந்தான். ஹலோ, நான் ஜான்சிராணி இல்லை, பவினா. எனக்கு நீ எப்பவும் ஜான்சி தான் என்றான். இன்னைக்கு மழை கொட்ட போகுது போல என்று அவள் சுற்றுமுற்றும் வானத்தை அண்ணாந்து பார்க்க, ஏன் இப்படி பார்க்குற என்று அவன் புரியாமல் கேட்க, ம் இத்தனை வருடம் கழித்து பார்த்தவர் எப்பவும் போல சைட் அடிச்சுட்டு போகாம என்கிட்ட தைரியமாக பேசுகிறாரே, அதுதான் மழை வருதான்னு பார்த்தேன் என்றாள். ஆத்தாடி, இந்த பொண்ணுங்க எவ்வளவு படித்தாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் அவங்க எடக்கு பேச்ச விடமாட்டாங்க. மழை வந்தா வரட்டும், என்னால் மற்றவங்களுக்கு நல்லது தானே நடக்குது என்றான். ஆமாம், நீங்கள் எங்கே இங்கே என்று பவினா கேட்க, நான் தான் உன்னை கேட்கணும், இது என்னோட ஆஃபீஸ். என்னது உங்கள் ஆஃபீஸா? நான் இங்கே உங்களை இன்னைக்கு தான் பார்க்குறேன், ஒரு தடவை கூட முன்னாடி பார்த்ததே இல்லையே. எப்படி பார்க்க முடியும்? நான் தான் யூரோப்பில் இருக்கேனே. நான் இங்கே வந்து மூணு வருஷம் ஆகுது, இப்போ தான் வேலை விஷயமா வந்தேன் என்றான். ஓ அப்படியா என்றாள். அதன் பிறகு அவன் அங்கே இருந்த மூன்று மாதமும் இருவரும் தினமும் நேரடியாகவும் ஃபோனிலும் பேசி பழகினார்கள். அவன் திரும்ப யூரோப் போகும் முன் காதலை சொல்ல நினைக்க, வழக்கம்போல் பவினா முந்திக்கொண்டு தன் காதலை சொல்ல அவ்வளவுதான், வா விண்ணில் பறந்தான். ஆனாலும் சுதாரித்து தன் குடும்ப சூழ்நிலை, வசதி என்று எதையும் மறைக்காமல் சொன்னான். அதனால் என்ன, உங்கள் கடமையை முடிச்சிட்டு வாங்க, எனக்கும் அப்பா தங்கை இருக்காங்க என்றாள். அதன் பிறகு அவர்கள் காதல் ஃபோனிலும் வீடியோ காலிலும் தொடருது. இப்போ வேலை விஷயமாக இங்கே ஒரு மாதம் வந்திருக்கிறான். அவன் கூட அவள் ஜாலியாக ஊர் சுற்ற நினைக்கும் போதுதான் அப்பா பிடிவாதமாக மாமா வீட்டிற்கு போகச் சொல்ல மறுத்து பார்த்தாள். அப்பா பேசாமல் இருக்கவும் அவரை சமாளிக்கத்தான் இந்த ஆக்சிடென்ட் நாடகம். இந்த ஐடியா அவன் கொடுத்ததுதான். அப்பா மனசு வருத்தப்படக்கூடாது, அதே சமயம் நாம நினைத்ததும் நடக்கணும் என்றுதான் இந்த ஐடியாவை கொடுத்தான். மகளுக்கு மதியம் சாப்பாடு போட்ட தியாகு, உன் கால் எப்படிடா இருக்கு என்று கேட்க, எப்ப பரவாயில்லப்பா, ரெண்டு நாளில் டாக்டரை பார்த்துட்டு ஆஃபீஸ் போகணும்ப்பா, முக்கியமான மீட்டிங் வருது என்றாள். அப்படியா, சரி, ரொம்ப காலை ஸ்ட்ரெயின் பண்ணாத என்றவர் பரிதியை அவங்க வீட்டிற்கு அனுப்பி இருக்க வேண்டாம்னு எனக்கு இப்போ தோணுது என்றார். ஏன்பா? அவ சின்ன பொண்ணு, உன்னளவுக்கு தைரியம் இல்லாதவ, விவரமும் பத்தாது. ஏன்பா, அவங்க என்ன அவ்வளவு பொல்லாதவங்களா? சேச்சே, அப்படி இல்லைம்மா, அவங்க மகளோட பொண்ணு, அவங்க பேத்தி என்று ரொம்ப பாசமாக இருப்பாங்க, அதனால தான் உன்னை போகச் சொன்னேன். இப்போ பரிதி போயிருக்கா, அவளை எப்படி நடத்துகிறாங்களோ?
ஏன்பா அவ உங்களுக்கு ஃபோன் பண்ணலையா? ம் பண்ணினா. எல்லாரும் அன்பா இருக்கிறதா சொன்னான். அதைத்தான் என்னால் நம்ப முடியலை. ஒருவேளை உன் கூட அவ வந்திருந்தா உனக்காகவாவது அவளை நல்லா வச்சுக்குவாங்க. ஆனால் இப்போ அவ என்னோட மகள்னு தெரிஞ்சும் நல்லா பார்த்துக்கிறாங்க என் நல்லா பார்த்துக்கிறாங்க என்பதுதான் இடிக்குது என்றார். அப்பா, அவங்க புத்திசாலிகள். அதனால தான் பரிதி கிட்ட எந்த எதிர்ப்பையும் காட்டலை. ஏன்னா பரிதியை அவங்க நல்லா நடத்தலைன்னா அப்புறம் என்னை எப்படி அங்கே விடுவீங்க? அதனால தான் அவளை நல்லா பார்த்துக்கிறாங்க போல. கவலைப்படாதீங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அவங்க கூட பேசலையா என்று பவினா கேட்க, இல்லைம்மா, எனக்கு பெருசாக அவங்க கூட பேசி பழக விருப்பம் இல்லை. உன்னை அந்த வயசான பெரியவங்க பார்த்து சந்தோஷப்படட்டும், அவங்க ஆசை நிறைவேறட்டும் என்று தான் அங்கே போகச் சொன்னேனே தவிர அவங்க கூட நம்ம உறவை தொடர நான் விரும்பலை. நமக்கு அது ஒத்து வராது. எனக்கு என் ரெண்டு மகள்களும் போதும். அவங்க கூட சேர்ந்தா அவங்க உன்னை என்கிட்ட இருந்து பிரிக்க பார்ப்பாங்க. ஏன்பா எங்களுக்கு கல்யாணம் பண்ண போறீங்க, அப்போ நாங்கள் வேறு வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும்? ஆமாம்மா, ஆனால் ஒருத்தியைத்தான் வெளியே செய்ய போறேன். ஒருத்தி என் கூட குடும்பத்தோட செட்டில் ஆகிற மாதிரி மாப்பிள்ளை தான் பார்க்க போறேன். நீங்கள் எப்போ வேணும்னாலும் என்னை வந்து பார்க்கலாம். நானும் உங்களை பார்க்க வருவேன். என்னால் அவங்க வீட்டு படிவாசல் ஏறி போக முடியலை பாப்பா. உன் அம்மா ஞாபகம் வேற கொள்ளுது எனக்கு. எனக்கு வேற அம்மான்னு ஏன்பா நீங்கள் சொல்லலை? ஏன் சொல்லணும்? உன் அம்மா உன்னை வளர்த்ததில் ஒரு குறை நீ சொல்ல முடியுமா? சொல்லு. அவ அப்படி வளர்க்கும்போது நீ அவளை அம்மான்னு கூப்பிட்டது தான் நியாயம். இவங்க நல்லவங்க தான், ஆனால் என்னோட ரத்தம் என்னுடையது என்று அவங்க கூடவே இறுக்கி வச்சுக்குவாங்க. அதனால தான் அவங்க பக்கமே நான் திரும்பலை என்றார். இப்போது பவினாவுக்கு நிம்மதியாக இருந்தது. அப்பா மாமா வீட்டில் என்னை திருமணம் செய்து கொடுக்க நினைக்கலை. நல்ல வேளை, இனி தைரியமா என் காதலை சொல்லலாம் என்று நினைத்தாள். மாலை நேரம் ஐந்து மணி. தோட்டத்து கல்பெஞ்சில் அமர்ந்தபடி டீ குடித்து கொண்டிருந்தாள் பரிவர்த்தனை. அப்போது அங்கே வந்த இரண்டு வாண்டுகள், ஐ நீங்க தான் எங்க அத்தையா, அழகா இருக்கீங்க என்றார்கள். நீங்க ரெண்டு பேரும் தான் ரொம்ப அழகா இருக்கீங்க என்று பரிவர்த்தனை அவர்களை கொஞ்சினாள். அப்போது அங்கே வந்த பெண், பவினா வா வா என்று அவளை கட்டி அணைத்து கொண்டவள், என் பேர் மாலதி, உன் சின்ன மாமா மகள். என்னை பக்கத்து ஊரில் கட்டி கொடுத்துருக்காங்க. நீ வந்திருக்கியன்னு சொன்னதும் என் வீட்டுக்காரரை கெஞ்சி உடனே போகணும்னு வந்துவிட்டேன் என்றாள். ஓஹோ, உடனே போய் ஆகணும்னு அடம் பிடிக்கிறதுக்கு பேர்தான் கெஞ்சறதா என்று கேட்டபடி அவள் கணவன் வர பரிவர்த்தனை சிரித்தாள்.